الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. ஜாமியா திர்மிதி சுனனு திர்மிதியில் கிதாபுல் திப்பி அன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவை பற்றி வரக்கூடிய மருத்துவம் என்பதை பற்றி வரக்கூடிய பாடத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இருபதாவது பாபு பாடம், பாபு மாஜா ஃபிர் ருகா வல் அதுவியத், ஓதி பார்த்தல் மேலும் மருந்தை பயன்படுத்துதல். அதுவியத் என்றால் மருந்துகள், தவா அதனுடைய பன்மை அதுவியத், மருந்துகளை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா இப்னு அபி உமர் ஹதஸ்னா சுஃபியான் அன் ஜுஹ்ரி அன் ஹிப் அன் அபி ஹிசாமா அன் அபிஹி கால சஅல்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் கேட்டேன். ஃபகுல்து நான் கேட்டேன், யா ரசூல் அல்லாஹ்வின் தூதரே, அரஐத ருக்கன் நஸ்தர்கீஹா, நாங்கள் ஒரு ஓதி பார்த்தலை கொண்டு ஓதி பார்க்கிறோம், ஓதி பார்க்கக்கூடிய ஒரு முறையை கொண்டு நாங்கள் ஓதி பார்க்கிறோம். வ தவாஅன் நத்ததாவா பிஹி, அதே போன்று மருத்துவ சிகிச்சை முறையை கொண்டு நாங்கள் மருத்துவம் பார்க்கிறோம், மருத்துவ சிகிச்சையை கொண்டு நாங்கள் மருத்துவம் பார்க்கிறோம். அதே போன்று வ துகாத்தன் நத்தகீஹா, அதே போன்று நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த பத்தியமா, அதாவது வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பத்தியமாக இருக்கும்ல, பேணுதலாக இருக்கும், இதை செய்யக்கூடாது, இப்போ குளிர் காலத்தில் என்ன செய்யக்கூடாது, ஜூஸ் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது, இப்போ ஐஸ்கிரீம் அது இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், வருமுன் காப்போம்னு சொல்லி பேணுதலாக இருக்கிறோம். இந்த மூணு விஷயமும், மருத்துவ சிகிச்சையை கொண்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், ஓதி பார்த்தலை கொண்டு ஓதி பார்க்குறோம், வருமுன் காப்போம்னு சொல்லி நாங்கள் என்ன செய்கிறோம், பேணுதலாக இருக்கிறோம். இது எல்லாமே ஹல் துர ஹல் தருத்து மின் கதரில்லாஹி ஷையா, அல்லாஹ்வுடைய விதியில் எதையும் இது மாற்றி விடுமா, அல்லாஹ்வுடைய விதியில் எதையாவது மாற்றிடுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஓதி பார்க்கறதுனால ஓதி பார்க்கறதுனாலே என்ன ஆயிரும், சரியாயிரும், அல்லது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனாலேயே சரியாயிரும் அப்படின்னு நம்ம கிடையாது. அப்போ அது அது வந்து அல்லாஹ்வுடைய கதிரையை என்ன செஞ்சிடுமா, மாற்றிடுமா? இப்போ பயங்கரமான காஸ்ட்லி, ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. இதுக்காக ஒருத்தரை காப்பாற்றிட முடியுமா? அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்காமே இருக்க முடியாது, அப்படித்தானே? எவ்வளோ நம்ம பார்க்குறோம், டெய்லியும் ஃபேஸ்புக்குகளில் வருது, இத்தனை லட்சம் இந்த மாதிரி இவ்வளோ தேவைப்படுது, மருத்துவக்கு தேவைப்படுது, எல்லோரும் அனுப்புகிறாங்க. கடைசியாக ட்ரீட்மெண்ட் பார்க்கப்படுது, அதுக்கு பிறகு மரணிக்கிறவங்க உண்டு. அப்போ அதை தான் கேட்கப்ப ரசூல்லா சொன்னாங்க, ஹியமின் கதர் இல்லா, அதுவும் அல்லாஹ்வுடைய விதியில தான் இருக்குது. ட்ரீட்மெண்ட்டு பார்க்கறதும் அல்லாஹ்வுடைய விதியில தான் இருக்குது, ட்ரீட்மெண்ட்டு பார்த்து சரியாகிறதும் அல்லாஹ்வுடைய விதியில தான் இருக்குது, ஓதி பார்க்கறதும் அல்லாஹ்வுடைய விதியில தான் இருக்குது. ஓதி பார்த்து நமக்கு க்யூர் ஆகிறதும் இருக்கும், க்யூர் ஆகாமையும் போகலாம். அது ஒரு முறை, அவ்வளோதான். அதுக்காக அது அல்லாஹ்வுடைய கதிரையை என்ன செய்யுமா, மாற்றுமான்னு கேட்டால் அப்படி என்ன செய்யாது, மாற்றாது. அப்போ அதுவும் என்னதான், அல்லாஹ்வுடைய விதியில் கட்டுப்பட்டது தான் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அப்போ நான் ஓதி பார்த்தேன், ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், பார்த்தா இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்மளால் ஆன முயற்சி, அதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். கால் அபீசா ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சைஹுன் ஹதஸ்னா சயீத் பின் அப்துர் ரஹ்மான் ஹதஸ்னா சுஃபியான் அன் ஜுஹ்ரி அன் இப்னு அபி ஹிசாமா அன் அபி அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹு வகத் ருவி அன் இப்னு உயைனா கில்த ரிவாயத்தைனி. وقال بالون أبي خزامة عن أبيه وقال بالون عن ابن أبي خزامة عن أبيه وقد روى غير ابن عيينة هذا الحديث عن الزهري عن أبي خزامة عن أبيه وهذا أصح ولا نعرف لأبي خزامة عن أبيه غير هذا الحديث. باب ما جاء في الكمأة والأجوة. கம்அத் அப்படின்னா சமையல் காளான், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய காளான், மஷ்ரூம். இந்த இதிலலாம் விற்கிறாங்களே, காளான் விற்கிறாங்களே, டேஸ்ட்டாக மசாலாலாம் போட்டது பேர் என்னது? இல்லை அவளு
அது காலிஃப்ளவர்.
இல்லை அவளையா நம்ம அது என்ன காளான் கம்மியாக போட்டுட்டு முட்டை
காளான்னு பேரு. ஆனா அது காளான் போட மாட்டாங்க. வெறும் காலிஃப்ளவர் முட்டைகோசம்.
இல்லை அவளையா, அந்த இது இருக்குல்ல, அந்த பானிபூரி கடையில் விற்கிறாங்களே காளான்,
காளான். பேர் வந்து காளான்.
கொஞ்சம் போட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க, மசாலா அதிகமாக சேர்த்துருவாங்க.
அப்போ இந்த க மஷ்ரூம் பற்றி என்ன செய்கிறாங்க? இப்போ சார் மொட்டையாக ஹதீஸ் இருக்குண்டா, இது சம்மந்தப்பட்ட ரசூல்லா ஏன் சொன்னாங்க, இதில் உண்மையாகவே மருத்துவ குணம் இருக்குதா அப்படின்றதுக்கு தனி கித்தாப் இருக்குது. அதான் நம்ம கீழே நம்ம சொன்னோம், திப்பு நபவியான்னு ரசூல்லா ஏன் இப்படிலாம் சொன்னாங்க, இதில் என்னென்ற ஆய்வு செஞ்சு நிறைய இமாம்கள் எழுதியிருக்காங்க. இப்போ நமக்கு இதனுடைய விளக்கம் வேணும் அப்படின்னா நம்ம அதை போய் ஆய்வு செய்யலாம். இப்போ ஏன் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஹிஜாமாவை சொல்லியிருக்காங்க, ஹிஜாமாவுடைய ட்ரீட்மெண்ட்டை பற்றி என்ன, அதை அந்த கிதாபில் போய் பார்க்கணும். ஹப்பத்து சௌதாவை பற்றி சொல்லியிருக்காங்க. ரசூல்லா சிம்பிளாக சொ அலைக்கும் பி ஹப்பத்தி சௌதா என்ன வருது, ஃபைன்ன ஃபீஹா ஷிஃபாவுன் மின் குல்லி தாய் இல்லை சாம், மௌத்தை தவிர எல்லாத்துக்கும் நிவாரணம் இருக்குது. இதை ஆய்வு செஞ்சு எழுதியிருக்கிறாங்க. அப்போ நம்ம அந்த கிதாவை போய் ஆய்வு செய்யும் போது நமக்கு உண்மையாகவே ரசூல்லாவுடைய திப்பு நபவியை பற்றி தெரிஞ்சுக்கணுண்டா அதை நம்ம என்ன செய்யலாம். இப்போ கீழே கூட என்கிட்ட இருக்குது, வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கூட வாங்கி படிங்க. அதை கூட நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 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 வாரம் மன்றத்துக்கு அதை கூட நீங்கள் தலைப்பாக கொடுங்க. ஹப்பத்து சௌ மருத்துவ வாரமாக இருக்கட்டும், ஹப்பத்து சௌதா அப்படின்னு ஒருத்தனுக்கு தலைப்பு கொடுங்க. அது சம்மந்தப்பட்டு என்னன்றதை பாயிண்ட்ஸ் எடுக்கட்டும். ஹிஜாமா ட்ரீட்மெண்ட்டை பற்றி ரசூல்லா அந்த ஹதீஸ் அதில் எல்லாமே விளக்கம் என்ன செய்யுது, ஹிஜாமாவை பற்றி என்னென்னலாம் இருக்குது, அதனுடைய மருத்துவ முறை என்ன, ஏன் ரசூல்லா இப்படி சொன்னாங்க, அப்படி என்ன செய்யுது, அதில் ஃபுல்லாகவே இருக்குது. அப்படி நீங்கள் தலைப்பு கொடுத்தா அதை நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ பாவு மாஜா ஃபில் கம் அத்தி வல் அஜ்வா, அஜ்வானா அஜ்வா பேரிச்சம்பழம், மதினால விளையக்கூடிய ஒரு உயர் ரக பேரிச்சம்பழம் அஜ்வா. அப்போ மஷ்ரூம் எப்போ விளையுது, மழை பெய்யும் போது என்ன செய்யுது, மழை பெய்கிற நிலத்துல ரொம்ப வேகமாக முளைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் காளான். இந்த காளானில் ரெண்டு வகை இருக்கான். உண்ணக்கூடிய விதைத்தாங்கிகளை உடையது, இதுதான் மக்கள் மக்களுடைய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சமையல் காளான்றாங்க. இது வந்து கசப்பில்லாத குடைக்காளான் இனத்தை சேர்ந்தது. இதை மக்கள் சமைத்து உண்பார்கள். குடைக்காளானுக்கு உட்புறம் வெளுத்திருக்குமா, அதுவே உண்பதற்கு ஏற்றது. உண்ணக்கூடிய விலை அதிகமானதுமான மஞ்சள் காளான் பொலிட் வகையை சேர்ந்ததாகும். இன்னொரு வகையான காளான் இருக்குது, அது நச்சு வகை காளானா. அது புரிஞ்சா, நச்சு நச்சு விதை தாங்கிகளை உடையது. இது குமட்டல், பேதி, வாந்தி, தசை இழப்பு, மயக்கம், கோமா, சில சமயம் மரணத்தை கூட சம்பவம் செய்து விடுமா. அந்த இன்னொரு எல்லா காளானும் ரோட்டில் இருக்கு, அப்போ காளானை பற்றி ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னு போய் தின்றக்கூடாது, மண்டையை போட்டுருவோம், பேதி ஆயிரும். அப்போ நச்சு விதை தாங்கிகளை உள்ள காளான்னு அது தனியாக இருக்குது. அப்போ அந்த சமையல் காளான்றது தான் அது வந்து என்ன செய்யும், ஒரு கொடை மாதிரி என்ன செய்யும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது கீழே வந்து ரவுண்டாக குடை மாதிரி இருக்கும். அது சமையல் காளான் இருக்கு, அது கண்ணுக்கு நல்ல நிவாரணம்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அந்த சமையல் காளானை பிழிஞ்சு சாறு எடுத்து அதை கண் நோய் மருந்துடன் கலந்து பயன்படுத்தினா நல்ல பலன் கிடைக்குமா. சமையல் காளானுடைய இதழ்களை எடுத்து தீக்கங்கின் மேல் வைத்து அதனுடைய சாறை சூடான பின்னு அஞ்சன குச்சியால் கண்ணுக்கு தின்னால் கண் நோய் விலகுமா. எல்லாம் போட்டிருக்கு ஆசையா. சமையல் காளான் மாதவிடாய் கட்டுப்படுத்தும், இருமல், பேதி, வேர்வை ஆகியவற்றை போக்கும். குடிநீரில் காளானை கலந்து அம்மை போன்ற ஜுரங்களுக்கு கொடுத்தால் எளிதில் கொப்பளங்கள் உலர்த்தும். அட்டை கடியினால் ஏற்படும் குருதி பாய்ச்சலை நிறுத்தவும் இது உதவும் அப்படின்னு என்ன செஞ்சிருக்காங்க பிரிட்டானியா தகவல் களஞ்சியத்தை இந்த காளானை பற்றி இப்படிலாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஹதஸ்னா அபு உபைதா இப்னு அபி சஃபர் அஹ்மது பின் அப்துல்லா அல் ஹம்தானி ஓ மஹ்மூத் பின் கைலான் கால ஹதஸ்னா சயீத் பின் ஆமிர் அன் முஹம்மது பின் அபி அம்ரு அன் அபி அன் அபி சலமா அன் அபி ஹுரைரா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் அஜ்வத்து மினல் ஜன்னா. அஜ்வா பேரித்தம்பழம் என்பது சுவனத்திலிருந்து உள்ளது. வஃபீஹா ஷிஃபாஉம் மினஸ் சும், அதிலே விஷக்கடிக்கு நிவாரணம் இருக்கிறது. அதில் என்ன இருக்குது? விஷக்கடிக்கு நிவாரணம் இருக்கிறது. வல் கமாத்து, சமையல் காளான் என்பது மண் மினல் மண்ணி, மண்ணை சார்ந்ததாகும், மண்ணு வகையை சார்ந்தது. ஓ மாவுகா, அதனுடைய தண்ணி இருக்கே அந்த சாறு, ஷிஃபாவுல் லைன், கண்ணுக்கு ஷிஃபாவாக இருக்கிறது. என்ன இருக்கு கண்ணுக்கு? அது என்ன மண்ணு வகையை சார்ந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? பனு இஸ்ரேலுக்கு மண்ணு செல்வா வானத்திலேருந்து இறங்குச்சு இல்லை, இலவசமா கிடைச்சிச்சே, அந்த உணவுல கட்டுப்பட்டது தான் எதான் இந்த மஷ்ரூம் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் சொல்றாங்க அப்படி கிடையாது, அதுக்கு அர்த்தம் என்னன்னா பனு இஸ்ரேல்களுக்கு வானத்திலேருந்து இலவசமா அவங்க எந்தவித விதைச்சலும் இல்லாம முயற்சி இல்லாம அப்படி இறங்குச்சு. அந்த மாதிரி மனிதனுடைய முயற்சி இல்லாம பூமியில முளைக்கக்கூடிய ஒரு பயிர் வகை தான் என்னது, அதனால தான் அது மண் வகையை சார்ந்ததுன்னு சொல்றாங்க அப்படின்றாங்க. ஏன்னா அது நம்ம பயிரிட தேவையில்லை, எங்கே காளான்னு போய் பயிரிட தேவையில்லை, அதுவாக என்ன செய்யுது, மழை பெய்யும் போது சில இடங்கள்ல முளைக்குது. அது ஒரு சிறந்த ஒரு உணவு, அதனுடைய சாறு கண் நோய்க்கு என்ன செய்யுது இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் சில பேர் இஸ்ரேலுடைய உணவு வகையில் எதுவும் இருந்திருக்கான், காளானும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மினல் மண்ணுன்னு சொல்கிறாங்கன்றாங்க. இப்போ அல் அஜுவா பார்த்துட்டோம். அல் அஜுவா பேரிச்சம்பழம், நம்ம மதினாவுக்கு ஜியாரத்துக்கு போனால் உம்ராக்கெல்லாம் போனால் அஜுவா பேரிச்சம்பழம், அப்பா மதினாவில் பார்த்தா பேரிச்சம்பழம் கடை அவ்வளோ இருக்கும், லைனாக பேரிச்சம்பழம் கடை தான். ஏன்னா அங்கே தான் போய் எல்லாம் பேரிச்சம்பழம் வாங்குவாங்க. மக்கால வாங்காத விட எங்கே தான் போய் வாங்குவாங்க, மதினால தான் வாங்குவாங்க. பார்த்தா ஃபுல்லாக கடையாக இருக்கும். பாகிஸ்தான்காரன், இந்தியாக்காரன், எல்லா நாட்டுக்காரனும் கடை வச்சுருப்பான். கொஞ்சம் விட்டா ஏமாற்றி என்ன செஞ்சிருவாங்க, இது பண்ணிடுவாங்க. அவ்வளோ கடைகள் இருக்கும், பலாயிரக்கணக்கான, ஏன்னா அவ்வளோ லட்சக்கணக்கான பேர் மக்கள் வாங்கிட்டு போகிறாங்கல்ல பேரிச்சம்பழத்தை. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ அள்ளிட்டு வர்றாங்க. அதில் போய் பார்த்தா ஒவ்வொரு கடையிலும் பார்த்தா ஏகப்பட்ட வகை இருக்கும். பா, பேரிச்சம்பழத்தில் சும்மா சாதாரண ரேட்லேருந்து ஹை பயங்கர உச்சகட்டமான ரேட்டு வரைக்கும் என்ன செய்யும் இருக்கும். அப்போ அஜுவா, அப்போ ஏகப்பட்ட வகைகள் இருக்கும். சில சில பேரிச்சம்பழத்தை ரொம்ப வாயில் வச்சா கடிக்கவே முடியாது. இப்போ என்ன செய்வாங்கன்னா வாங்கிட்டு வர ரொம்ப பட்ஜெட்டாக உள்ளவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிட்டு வருவாங்க. நிறைய வகைகள் இருக்கும். அப்போ அதில் ரொம்ப ரசூலுல்லாஹ் குறிப்பிட்ட பேரிச்சம்பழம் என்பது அஜ்வா. இது என்ன செய்யும்? இது மதீனால விளைவிக்கக்கூடிய பேரிச்சம்பழம், நல்ல அடர்த்தியும் கருப்பு நிறம் கொண்ட பேரிச்சம்பழம் இது. இந்த பழம் சொர்க்கத்தினுடைய பேரிச்சம்பழத்திற்கு சுவையில் வேறுபட்டாலும் உருவத்தில் ஒத்திருக்குமா. சொர்க்கத்துடைய பேரிச்சம்பழம் அளவுக்கு வராது, இருந்தாலும் அதனுடைய உருவம் பார்த்தா சொர்க்கத்தில் இப்படி தான் பேரிச்சம்பழம் இருக்கும். அஜ்வா பேரிச்சம்பழம் மாதிரி தான் சொர்க்கத்துடைய பேரிச்சம்பழம் இருக்குமா அப்படின்றாங்க. அதே மாதிரி என்னது, மிருதுவான இந்த பழம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மற்ற சில பேரிச்சம்பழம் ரொம்ப ஹார்டாக இருக்கும் கருப்பில், இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும், உடலுக்கு நல்லது, விஷக்கடிக்கு நல்ல மருந்து. இந்த இந்த பழத்துடைய தன்மை என்ன செய்யும், ஒரு தனித்தன்மையாக இருக்கும் மற்ற பழத்தை விட. இதுக்கு சில பேர் சொல்கிறாங்க ரசூலுல்லாவுடைய துவானால இந்த பழம் என்ன செஞ்சிச்சு இப்படியா. ரசூலுல்லா மதீனால வந்து துவா செஞ்சாங்கல்ல, அல்லாஹும்ம பாரிக், முத முதல்ல விளை மதீனாக்கு ரசூல்லா வந்தோடனே விளைச்சல் எடுத்துகிட்டு வந்து ரசூல்லாட்ட கொடுப்பாங்க. அப்போ ரசூல்லா துவா செய்வாங்க, நல்லா மக்கால நீ பரக்கத் செஞ்சதை விட பல மடங்கு இரு மடங்கு மதீனாவுடைய இதில் பரக்கத் செய்ய அப்படின்ற மாதிரி ரசூல்லா துவா செய்வாங்க. அப்போ அந்த ரசூல்லாவுடைய துவா பரக்கத்தில் அல்லாஹ் அந்த பேரிச்சம்பழத்துக்கு அப்படி ஒரு சுவையை கொடுத்துட்டான் அப்படிலாம் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து என்னது, அதில் அல்லாஹு தஆலா அப்படி ஒரு ஷிஃபாவை என்ன செஞ்சுருக்கிறான், வச்சிருக்கிறான். அல் அஜுவா மினல் ஜன்னா வஃபி ஷிஃபா மினஸ் சும். வஹாதா ஹதீசுன் ஹசனுன் கரீபுன் வஹுவ மின் ஹதீஸ் முஹம்மது பின் அம்ர் லா நஅரிஃபு இல்லா மின் ஹதீஸ் சயீத் பின் ஆமிர் அன் முஹம்மது பின் அம்ர். ஹதஸ்னா அபூ குரைப் ஹதஸ்னா உமர் பின் உபைத் தனாஃபிசியு அன் அப்துல் மலிக் பின் உமைர் ஹதஸ்னா முஹம்மது பின் முசன்னா ஹதஸ்னா முஹம்மது பின் ஜாஃபர் ஹதஸ்னா ஷுஅபா அன் அப்துல் மலிக் பின் உமைர் அன் அம்ர் பின் ஹுரைஸ் அன் சயீத் பின் ஜயீத் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அல் கம்அத்து மினல் மன்னி வ மாவுஹா ஷிஃபாஉ லில் ஐன். என்னது காளான், சமையல் காளான் என்பது மண் வகையை சார்ந்தது, அதனுடைய த சாறு கண்ணுக்கு நல்லது. ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார் ஹதஸ்னா முஆத் பின் ஹிஷாம் ஹதஸ்னா அபி அன் கதாதான் ஷஹர் பின் ஹவுஷப் அன் அபி ஹுரைரா அண்ணன் நாசமின் சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால. சஹாபாக்களில் சிலர் இப்படி சொல்கின்றவர்களாக இருந்தாங்க, அல் கம் அத்து காளான் என்பது ஜுதரியுல் அரளி, பூமியினுடைய தட்டம்மை நோயை போன்றது அப்படின்றாங்க. பூமியினுடைய தட்டம்மை நோயாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவையற்றது, சம்மந்தம் இல்லாமல் அங்கங்கே முளைச்சி நிற்கிது. எப்படி ஒரு உடம்புல வந்து தட்டம்மை நோய் வந்து என்ன செய்யுது, சம்மந்தம் இல்லாமல் அது வந்து இருக்குதோ அந்த மாதிரி இது பூமிக்கு தட்டம்மை நோய், இது தேவையற்ற அது என்ன செஞ்சிட்ருக்கு அப்படின்னு சஹாபாக்கள் சும்மா என்ன செய்வாங்களாம், பேசிக்குவாங்களாம். ஆனால் நபி சொன்னாங்க அல் கமாத்து மினல் மண்ணுன்ட்டாங்க. ஒருவேளை சஹாபாக்கள் இப்படி பேசுறதுனால தான் என்னமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆ இப்படி பேசும்போது அந்த காளானை வந்து ரொம்ப இகழ்ந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் ரசூல்லா இதை சொன்னாங்களா. அப்போ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கமாத்து மினல் மன்னி ஓ மாஹு ஷிஃபாவுன் லைனி அப்படின்ட்டாங்க. வல அஜ்வத்து மினல் ஜன்னா ஓஃபி வஹிய ஷிஃபாவும் மின சும், அது விஷக்கடிக்கு என்னவா இருக்குது, நிவாரணமாக அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார் ஹதஸ்னா முஆத் ஹதஸ்னா அபி அன் கதாதா கால ஹுத்திஸ்து, நாங்கள் சொல்லப்பட்டிருக்கிறோம். அண்ணா அபா ஹுரைரா, அபு ஹுரைரா அலி அல்லா கால சொன்னாங்களா, அகத்து சலாச அக்மு அத்தின், நாங்கள் என்ன செய்வோம், மூன்று சமையல் காலானையோ அல்லது அஞ்சு அல்லது ஏழு எடுத்து அசர்த்து ஹுன்ன, அதை என்ன செய்வோம், அதனுடைய அதை வந்து சாறு பிழிவோம். என்ன செய்வோம், அசீர்னா என்னது, ஜூஸ் தானே, அதை நாங்கள் சாறு பிழிஞ்சு ஃபஜால்து மாஹுன்ன, அந்த சாருடைய அந்த அந்த தண்ணி இருக்கு, அந்த தண்ணி ஃபி காரூரத்தின், காரூரத்துனா கண்ணாடி குடுவைன்னு அர்த்தம். காரூரத்துனா என்னது, அரபு நாட்டில் பயன்படுத்தும் கண்ணாடி குடுவையில் அந்த த அந்த தண்ணியை ஊற்றி, அந்த சாறை காளான் அந்த இதனுடைய சாறை ஊற்றி ஃப கஹல்து பிஹி ஜாரியத்தன்லி, எங்களுடைய அடிமை பெண்ணுடைய கண்களுக்கு நாங்கள் இடுவோம். எங்களுடைய அடிமை பெண்களுடைய கண்களுக்கு நான் இட்டேன். ஃபபராத், அவர்களுக்கு கண் நோய் நீங்கிவிட்டது. இந்த மாதிரி நான் என்ன சாரை இது பண்ணி க கண்ணாடி குடுவையில் வச்சு என்கிட்ட அடிமை பெண்ணுக்கு கண்ணு வலி ஏற்பட்டுருந்துச்சு, அவங்களுக்கு அந்த சாரை எடுத்து அப்படி கண்ணில் என்ன செஞ்சுது இது பண்ணப்போ என்னாச்சு, அந்த கண் நோய் நீங்கியதாக சொல்கிறது. ஹதஸ்னா முஹம்மது பின் பஷார் ஹதஸ்னா முஆத் ஹதஸ்னா அபி அன் கதாதா கால ஹுத்திஸ்து அண்ணா அபா ஹுரைரா, நிச்சயமா அபு ஹுரைரா சொல்கிறாங்க, அஷூனீசு, ஷூனீஸ் அப் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஹப்பத்து சௌதாவுக்கு இன்னொரு பேர் என்னவா, ஷூனீஸ். தவாவும் இன் குல்லி தாய் இல்லை சாம், எல்லா நோய்களுக்கும் அதில் நிவாரணம் இருக்கிறது, இல்லை சாம் மௌத்தை தவிர, மௌத்தை தவிர அப்போ கத்தாத்தா சொன்னாங்க, அதை எப்படி பயன்படுத்துறது கருஞ்சீரகத்தை அப்படின்னு அவங்க ஒரு ஒரு முறை சொன்னாங்க. யஹுது குல்ல யோமின் யஹதா வ இஷ்ரீன ஹப்பத்தன், இருபத்தி ஓரு கருஞ்சீரகத்தை எடுத்து ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறது, இருபத்தோரு கருஞ்சீரகத்தை எடுத்து ஃபல் என்காஹு, அதை ஒரு துண்டு துணியில கட்டி, என்னது கட்டி தண்ணீரில் ஊற வச்சு, ஃபல் என் என்காஹுனா என்ன அர்த்தம், ஒரு துண்டு துணியில் கட்டி, ஒரு துணியில் அந்த இருபத்தோரு கருஞ்சீரகத்தையும் கட்டி அது தண்ணியில் ஊற வச்சுட்டு, தண்ணியில் ஊற வச்சோன்னா அதுலேருந்து என்ன செய்யும், அந்த சாறு, அந்த சாறை ஒவ்வொரு நாளும் எத்த சஅது பிஹி குல்ல யோமின் ஃபி மன்ஹரிஹில் ஐமுனி, வலது வலது மூக்கு இருக்க, மன்ஹர்னா என்னது, மூக்கு, அந்த துவாரம், அந்த வலது அந்த மூக்குனுடைய இடணும் எத்தனை சொட்டு, ரெண்டு சொட்டு. இடது மூக்கில் ஒரு சொட்டு, வலது மூக்கில் ரெண்டு சொட்டு, இடது மூக்கில் ரெண்டு ஒரு சொட்டு. அடுத்து ரெண்டாவது தடவை, இது முதல் நாள், முதல் நாள் என்ன செய்யணுமா, கருஞ்சீரக சாறை வலது மூக்கில் ரெண்டு சொட்டு, இடது மூக்கில் ஒரு சொட்டு. ரெண்டாவது நாள் இடது மூக்கில் ரெண்டு சொட்டு, வலது மூக்கில் ஒரு சொட்டு. ஒஃபிசாலிஸ் மூணாவது நாள் வலது மூக்கில் ரெண்டு சொட்டு, இடது மூக்கில் ஒரு சொட்டு. இப்படி என்ன செய்யணுமா, பயன்படுத்தணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்படி அவங்க பயன்படுத்தினாங்களாம் அப்படின்றத கத்தாதான்றவங்க அவங்க என்ன செய்கிறாங்க, கத்தாதா ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க. பாவுமா ஜா அஃபி அஜ்ரில் காஹின், காஹின்னா என்னது, ஜோஸ் ஜோசியர், ஜோதினுடைய வருமானத்தை பற்றி வரக்கூடிய பாடம். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க, ஜோசியத்தின் மூலமாகவே நம்ம ஒரு நோயை குணப்படுத்திடலான்னு அந்த காலத்தை நினச்சிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் என்ன செய்ய முடியாது, ஜோசியத்தின் மூலமாக இது பண்ணால் அது ஜோசியன்றது ஒரு ட்ரீட்மெண்ட்டே கிடையாது, புரிஞ்சா? அதை உணர்த்துறதுக்காகத்தான் இந்த இடத்துல இந்த பாபா என்ன செஞ்சுருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்களாம். அப்போ ஜோசியத்தினுடைய வருமானம் பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா குத்தைபா ஹதஸ்னா லைஸ் அன் இப்னு ஷிஹாப் அன் அபி பக்கர் இப்னு அப்துர் ரஹ்மான் அபி மசூத் அல் அன்சாரி கால நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சமனில் கல்வி, நாயை விற்று வரக்கூடிய காசு, நாயை விற்கிறது.
நாய் நாய் வியாபாரம் பண்ணிடாத, போதும் எல்லாரும் பண்ணுறாங்க. பூனை பண்ணுற மாதிரி நாயையும் விற்கிறாங்கல்ல, நாய் விற்ற காசு. அது பிறகு அதை தடுத்துருக்காங்க. ஒ மஹரில் பகி, விபச்சாரியினுடைய வருமானம், விபச்சாரியினுடைய வருமானம். பகி என்றால் என்னது? விபச்சாரி. வஹுல்வானில் காஹின், காஹின் என்ன ஜோசியன், ஜோசியனுடைய தட்சணை. தட்சணைனா
காணிக்கை மாதிரி கொடுக்கணும்.
இதை ரசூல்லா என்ன செஞ்சிருக்காங்க? தடுத்திருக்காங்க. ஹாதா ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன். ஃபி கராஹியத்தி தஅலீக். தஅலீக் என்றால் தாயத்து கட்டுதல்னு அர்த்தம். தஅலீக் என்றால் அல்லக்கை அல்லிக், அல்லக்கனா தொங்க விட்டான்னு அர்த்தம். தொங்க விடுறதுனால தஅலீக். தாயத்து கட்டிக்கொள்வது வெறுக்கத்தக்கது என்பதை பற்றி வரக்கூடிய பாடம். ஹதஸ்னா முஹம்மது பின் மத்துஐஹி ஹதஸ்னா உபைதுல்லா பின் மூசா முஹம்மது பின் அப்துர் ரஹ்மான் பின் அபி லைலா ஈசா அஹிஹி கால தஹல்து அலா அப்துல்லா பின் உகைம். அப்துல்லா பின் உகைம் அவர்களிடத்திலே நான் சென்றேன். அவங்க யாரு? அபி மஅபத் அல் ஜுஹனி, அதான் அவங்கள்ட்ட நான் சென்றேன். அவுதுஹு, எதற்காக நான் போனேன்? அவங்கள நோய் நலம் விசாரிப்பதற்காக போனேன். பார்த்தா ஒபிஹி ஹும்ரத்துன், அவர்களுக்கு ஹும்ரா என்கிற நோய் இருந்தது. ஹும்ரா என்றால் அக்கி, ஏற்கனவே சொன்னோம், ஒரு வேற ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த உடலில் வரக்கூடிய அக்கி, அக்கினா என்னது? இந்த சவுப்பு சவுப்பாக திட்டு திட்டையாக என்ன செய்கிறது, வேக்கூர் மாதிரி வரும்ல, அந்த வேறு தான் என்னது அக்கி. ஃபகுல்னா நாங்கள் கேட்டோம், அலா து அல்லிகு ஷையன், நீங்கள் ஏதாவது தாயத்தை கட்டி கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்டோம். ஏதாவது நீங்கள் அலா து அல்லிகு ஷையன், நீங்கள் ஏதாவது தாயத்தை கட்டி கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னாங்க, அவர் சொன்னார், அல் மௌத்த அக்கிரமும் இந்தாளிக்க, தாயத்தை கட்டிக்கொள்வதை விட எனக்கு மரணம் நெருக்கமானது, அதை விட மரணம் எனக்கு மிகவும் நெருக்கமானது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் தஅல்லக ஷையன் உக்கில இலைஹி அப்படின்னு சொன்னாங்களாம். யாரு தாயத்து கட்டி கொண்டாலோ அவர் அதன் பொறுப்பிலே தனித்து விடப்படுவார். அப்படின்னா அது அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு கிடைக்காதுன்னு சொல்ல வர்றாங்க.
அப்போ தாயத்து கட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நம்ம அங்கே சொன்னது தான். எங்கே சொன்னோம்? மண் இக்தவா அவ் இஸ்தர்கா ஃபகத் பரியம் என தவக்குல்னாங்க. யார் நெருப்பால் சூடிட்டு கொள்கிறாரோ ஓதி பார்க்கிறாரோ அவர் தவக்குலை விட்டு நீங்கி விட்டாருன்னாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இறை நாட்டத்தை மறந்து அல்லாவை மறந்து முழுக்க அதன் மீது ஈமான் கொள்ளும் விதமாக போயிடுற அந்த முறை மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கு. தாயத்தை என்ன செய்யறது? இப்போ அந்த சஹாபி கேட்டாங்கல்ல, நீங்கள் எதுவும் கட்டிக்கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேட்ட போது என்ன செய்யுது, அது ஹலால்னு இருக்க போய் தானே கேட்டிருக்காங்க, ஆகமாகாத ஒன்று கேட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ இங்கே உடனே இவங்க என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு அதில் என்ன கிடையாது, இந்த சஹாபிக்கு ஈடுபாடு உடன்பாடு இல்லை. சிலருக்கு அதில் ஈடுபாடு இருக்கலாம், சிலருக்கு போட ஓதி பார்க்க நானே ஓதிக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. சில பேருக்கு என்ன இருக்கும், அதில் ஒரு பக்தி இருக்கும், ஓதி பார்க்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இந்த சஹாபிக்கு அதில் பெருசாக என்ன கிடையாது, ஈடுபாடு அதில். அதனால தான் என்ன செஞ்சுட்டாங்க, அதுக்கு பதிலாக மௌத்து மிகவும் நெருக்கமானதுன்னு சொல்லிட்டு ரசூல்லா இப்படி சொல்லியிருக்காங்கன்ட்டு இந்த செய்தி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் தாயத்து சஹாபாக்கள் கட்டினாங்கன்ற வேறு சில ஹதீஸுகள் நமக்கு ஆதாரமாக இருக்குது. ரசூல்லா ஹதீஸ் வருது இல்லை, அப்துல்லா பின் அம்ருன்ற ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, தன்னுடைய குடும்பத்தில் வயதுக்கு வராத சின்ன பிள்ளைங்க இருந்தாங்கண்டா ஒன்று துவாவை கற்றுக் கொடுப்பாங்க. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாமா மின் கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமசாத்தி ஷயாத்தீன் ஐ யஹதுருன். பருவ வயது இது யாருக்காவது யாராவது தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டால், யாராவது தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டால் இந்த துவாவை சொல்ல சொல்லித்தர சொல்ல சொல்லி ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அப்போ சின்ன குழந்தையா இருக்குது, வயசுக்கு வரல, அதை வாயில நுழையலை, பருவ வயது அடையாதவங்களா இருந்தால் இந்த துவா அவுது பி கலிமாத்தில்லா இத்தாமா மின் கலபி காபி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹம, இந்த துவாவை ஒரு பேப்பரில் எழுதி அதை கழுத்தில் தொங்க விடுபவர்களாக இருந்தார்கள்னு அந்த ஹதீஸில் திர்மிதி அபுதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ் வருது. அப்போ அப்படி ஒரு வழிமுறை என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. அப்போ நம்ம சொல்ல வர்றது முழுக்க அதுவேன்னு என்ன செஞ்சிடக்கூடாது, ஈமாண்டு போயிடக்கூடாது. அப்போ அதே மாதிரி ஷிர்கான வாசகங்களை கொண்டு ஓதி பார்ப்பது கூடாது. குரான்ல ரசூல்லா கற்றுக் கொடுத்த முஅவ்விதத்தைன், அதே போன்ற ஹதீஸில் ரசூல்லா கற்றுக் கொடுத்த துவாவை கொண்டு ஓதி பார்த்தல் கூடும். எந்த துவா ஷிர்குடைய வாசகத்தை கொண்டு என்ன செய்யக்கூடாது, ஓதிப்பார் மந்திரிக்கலாம். ஓதி பார்க்கறதுனால சா போய் மந்திரிக்கிறது அந்த மாதிரிலாம் என்ன செய்யக்கூடாது. கோயில் பூசாரிட்ட போய் அம்மா போட்டவங்களுக்கு என்ன செய்ய, தண்ணி மந்திரிச்சிட்டு வந்து எலுமிச்சம்பழம் மந்திரிச்சிட்டு வந்து என்ன செய்வாங்க, அம்மா நோய் சரியாகணும்னா கோயில் பூசாரிட்ட போனால் அப்படிலாம் இன்றைக்கி கிராமங்களில் முஸ்லீம்களாக இருக்கிறவங்களாம் என்ன செய்கிறாங்க, அதை செய்வாங்க. ஒரு நம்பிக்கை அடிப்படையில் போய் அதெல்லாம் அந்த கிடையாது, அதெல்லாம் ஷிர்கா போயிடும்.
கால அபி ஈசா ஹதீஸ் அப்துல்லா பின் உக்கைம் இன்னமா நஅரிஃபு மின் ஹதீஸ் முஹம்மது பின் அப்துர் ரஹ்மான் பின் அபி லைலா வ அப்துல்லா பின் உக்கைம் லம் யஸ்மா மின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வகான ஃபீ ஸமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு கத்தப இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த அப்துல்லா பின் உக்கைம் அவங்க தானே இந்த ஹதீஸ் சொன்னது? இல்லை, யார்? ஆமாம், அவர் தானே சொன்னது. யார்? அப்துல்லா பின் உக்கைம்ன்றவங்க தானே சொன்னாங்க இந்த ஹதீஸை. கீழே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அப்துல்லா பின் உக்கைம்ன்றவங்க ரசூல்லாட்டிருந்து இந்த ஹதீஸை கேட்கவே இல்லைன்றாங்க. இவர் ரசூல்லா காலத்தில் வாழ்ந்தாங்க, ஆனால் ரசூல்லாட்டிருந்து நேரடியாக ஹதீஸ் என்ன செய்யலை, கேட்கல. அப்போ இந்த மண் தஅல்லக ஷையன் உக்கில இலைஹின்னு சொல்லியிருந்தாங்கண்டா, அது வந்து அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்ய முடியாது. இவங்க ரசூல்லா காலத்தில் வாழ்ந்தால் ரசூல்லாட்டிருந்து கேட்டதாக என்ன செய்யலை, செய்தி இல்லை நேரடியாக. அப்போ என்ன செய்வாங்கன்னா, கத்தப இலைனா ரசூலுல்லான்னு தான் சொல்லுவாங்க. கடிதத்தின் வழியாக என்ன செஞ்சிருக்கு, அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. நோட்டீஸ்.